தமிழகத்தில் அரசியல் தலைவராக இருந்த JAYALALITHA பெண் ஆளுமையாக மாறிய தருணம். விதவிதமான சேலைகள் அணிந்து தமிழகம் முழுவதும் அதிமுகவின் கொள்கைகளை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சென்றவர் செல்வி JAYALALITHA. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக பொறுப்பேற்கிறார். சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத் தொடரில் ஏற்பட்ட அசம்பாவிதத்தால் JAYALALITHAவின் சேலை கிழிக்கப்படுகிறது. சேலையை கிழித்த அனைவரையும் பழிவாங்க வேண்டுமென நினைக்கிறார். அடுத்த கூட்டத்திலேயே சேலையை துறந்து கவுன் போன்ற புதுவிதமான ஆடைக்கு பரிணமிக்கிறார். தனது கட்சி உட்பட எந்த ஆண்களையும் அருகே நெருங்க விடாமல் காலடியில் மண்டியிட வைக்கிறார். ஆண்கள் தன் காலில் விழுவதை ரசிக்கவும் செய்கிறார். வேறு எந்த அரசியல் தலைவரும் செய்யாத நிகழ்வை இவர் செய்வதால் இவர் மீது கடும் விமர்சனம் எழுந்தது. அதை எதையும் பொருட்படுத்தாமல் கடைசி நாட்கள் வரை அனைத்து ஆண்களையும் தன் காலில் விழ வைத்து பெண் ஆளுமை என்பதை நிரூபித்து காட்டினார்.